அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ரிங் ரிங் படத்தோட விமர்சனம். ரிங் ரிங், ஆமாங்க, இந்த ஃபோன் ரிங் அடிக்கிறது, ட்ரிங் ட்ரிங் அப்படின்னு அந்த காலத்து ஃபோன்லாம் சவுண்ட் விடுவோம் இல்லைங்களா? இன்றைக்கி மொபைல் ஃபோன் ஃபோன்லாம் வந்து ரிங்கு தானே, ரிங்கு பாரு எடு அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். ஸோ அதை வச்சு தான் இந்த ரிங் ரிங் இப்படியும் வச்சுக்கலாம் நீங்கள். இல்லை ஒரு திருமண ஜோடிகள் ரிங்கு மாற்றின பிறகு இவ ம கணவனோட ஃபோனை மனைவியும் மனைவியோட ஃபோனை கணவனும் பார்க்குறதோ ஒட்டு கேட்குறதோ தவறுங்கிறத சொல்லியிருக்கிற படமாகவும் இதை எடுத்துக்கலாம். ஆமாங்க, இந்த லவ் டுடேன்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கு தெரியும், பெரிய வெற்றி பெற்றது ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிப்பில். உண்மையாக அருமையான படம். அதோட கதை என்னென்னா, காதலிக்கும் போது காதலையும் காதலனும் ஃபோனை மாற்றிக்கிட்டா ரெண்டு பேரோட காதல் புட்டுக்குமா இல்லை சூழ்நிலையை உணர்ந்து இணைவார்களா அப்படின்ற ஒரு படம் இல்லைங்களா? இந்த டூ கே கிட்ஸ் கொண்டாடின படம். இந்த படம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவிகள் ஒருத்தர் ஃபோனை ஒருத்தர் மாற்றிக்கிட்டாலோ இல்லை ஒருத்தர் ஃபோனுக்கு வர்ற தகவலை ஃபோன் கால்ஸை இன்னொருத்தவங்க கேட்டாலோ அட்டன் பண்ணாலோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு நான்கு ஜோடிகள், கிட்டத்தட்ட மூன்று ஜோடிகள், ஒருத்தர் சோலோவாக வர்றாரு, அவருக்கும் அப்புறம் வந்து அந்த ஜோடி வந்து ஜாயின் ஆயிடுறாங்க. அதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். மொத்த படத்தையும் துணிச்சலாக ஒரே அறையில் எடுத்திருக்கிறாருங்க அந்த படத்தோட. அதுவும் ஒரு டைனிங் டேபிளில் வச்சு மொத்த படத்தையும் வந்து எடுத்திருக்கிறாரு இந்த படத்தின் இயக்குனர். முதல்ல அவருடைய துணிச்சலுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். சில இடங்கள் கொஞ்சம் நமக்கு வந்து சற்றே போர் அடித்தாலும் இப்படி ஒரு துணிச்சலான அட்டம்ப்டை பண்ணுறதுக்கு ரொம்பவே தைரியம் வேணும். அதுலேயும் பெரிய பெரிய நடிகர்கள் விவேக் பிரசன்னா, டேனி பாப், சாக்ஷி அகர்வால், சுயம் சித்தா, இந்த மாதிரி நடிகர்கள், நட்சத்திரங்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அந்த ஜோடிகள். அந்த அர்ஜுனன், காமெடி நடிகர் அர்ஜுனன், இப்படி எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. என்ன கதை, என்ன களம், இந்த படத்தோட கதையும் களத்தையும் முதல்ல பார்த்துடலாம். அதான் நான் சொன்ன மாதிரி தான், நான்கு ஜோடிகள் ஒரு நண்பரோட பர்த்டே பார்ட்டிக்கு அவங்க வீட்டில் அசம்பிள் ஆவாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் ஜோடி இல்லாமல் வருவார், அவர் தான் அர்ஜுனன். வந்த உடனே என்ன வழக்கம் போல் கேக் வெட்டி கொண்டாடிட்டு ட்ரிங்க்ஸ் பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு சாப்பாடை போட்டு சரக்கை போட்டு சாப்பாடை சாப்பிட்டு கிளம்புறது என்ன இது, ஒரு வித்தியாசமாக ஒரு வித்தியாசமான விளையாட்டு விளையாடுவோம், ஒரு வித்தியாசமான கேம் விளையாடுவோம் அப்படின்னு ஆரம்பிப்பார் விவேக் பிரசன்னா. என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஜோடியோடையும் ஒவ்வொரு ஜோடிகளும் அவங்கவுங்க ஃபோனுக்கு அந்த விளையாட்டை ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் வர்ற கால்கள், மெசேஜுகள் இவற்றை வந்து ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிவிக்கணும், ஓப்பன் மைக்கில் ஸ்பீக்கரில் போட்டு எல்லாரையும் கேட்க வேணும் அப்படின்னோடனே இந்த விளையாட்டை ஆரம்பித்த விவேக் பிரசன்னாவுக்கே அந்த விளையாட்டு வில்லங்கமாக மாறிடும் முதற்கட்டத்தில். அடுத்து அர்ஜுனனுக்கு அது வேற ரூபத்தில் மாறும். அதன் பிறகு அதற்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ரொம்ப வெளிய விலை கொடுத்து வாங்குவார் நம்ம விவேக் பிரசன்னா. யாருன்னா நம்ம டேனி பாப் அவர்கிட்ட இருந்து. அவர் புதுசாக அவ இவங்கெல்லாம் கல்யாணம் ஆன ஜோடிகள், அவர் மட்டும் கல்யாணம் ஆகாமல் அப்போ தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பொண்ணை லவ் பண்ணி அழைச்சிட்டு வந்திருப்பார். டே என்னடா அப்படின்ட்டு இவர் போட்டு விட்டு உன் பழைய காதலிங்கிற ரேஞ்சில் சில கேள்விகளை கேட்க டேனி பாப் க கடுப்பாவார். ஸோ இந்த விளையாட்டுலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் தப்பிக்க முடியாத அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து என் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டால உன் ஃபோன் கால் எது எது இன்னும் இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்ப்போம் என்ன வருதுன்னு பார்ப்போம். ஆனால் இந்த டயத்தில் நம்ம விவேக் பிரசன்னா கிரிமினல் லாயர் கதைப்படி இந்த படத்தில் அவர் கொஞ்சம் கிரிமினலான புத்தி உடையவர். பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் சபலிஸ்ட்டும் கூட, ஒரு ஆன்டி ஒன்று கிளையண்ட்டுன்னு சொல்லிட்டு இருப்பார். அது வந்து தொடர்பில் வந்தப்போ உங்களை வந்து கொஞ்சம் அந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறேன்னு அரைகுறை ஆடையோட ஃபோட்டோ கேட்டிருப்பார். அந்த ஃபோட்டோக்கள் வந்து அந்த நேரம் ஒரு ஃபோனுக்கு வர இருக்கும் வரும். அப்போ ஃபோனை மாற்றி அர்ஜுனன் ஃபோனு ஒரு ஃபோனு ஒரே மாடல், ஒரே கம்பெனி, ஒரே டிசைன், ஒரே கலர், ஸோ மாற்றி வச்சுருவார். அப்பா தப்பிச்சாடுறா அப்படின்னு நினச்சோம்னா அர்ஜுனனுக்கு அதுக்கப்புறம் வர்ற ஃபோன் இருக்கு பாருங்க, ஐயோ அதுதாங்க கதை. இதில் இந்த இவ்வளோ நேரம் வரைக்கும் அர்ஜுனன் மனைவியை கூட்டு வராம அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. இப்போ மனைவி வந்து நிற்பாங்க, பெரிய பூகம்பமே ஆகிடும். இப்போ இந்த பிரச்சனைகள் இருந்துலாம் இந்த நான்கு ஜோடிகளும் மனம் போல வாழ்ந்தார்களா இல்லை மனமுறிவு ஏற்பட்டு பிரிந்தார்களா? இந்த ஃபோன் உரையாடல் ஒரு இப்படி ஒரு ஒருத்தரும் சுயம் சித்தாவுக்கு அவங்க ஒரு ஒரு சின்னதாக ஒரு மனசை சஞ்சலப்பட்டிருப்பாங்க ஒரு ஜிம் ட்ரெயினர் மீது. அந்த கதை வரும். அடுத்து அவங்க தோழி ஒருத்தர் ஃபோன் போட்டு அதை விட குடும்பம் அவங்க மாமியாரை வந்து இந்த மையங்கள், அதாவது இந்த முதியோர் இல்லங்களில் சேர்க்கறதுக்கு தோழியோடு சேர்ந்து பிளான் போட்டிருப்பாங்க. விவேக் பிரசன்னா டென்ஷன் ஆகிடுவார். அவரோட ஜோடி தான் அவங்க. ஏய் என்னடி உனக்கு நான் குறை வச்சேன், எங்கள் அம்மா என்னடி பண்ணா உனக்கு, பிள்ளைய பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டில் இருக்காங்க, நீ என்னென்னா இல்லை இல்லை என் ஃப்ரெண்டு, ஏய் வாயா மூடுறி அப்படின்னு. இந்த நேரத்தில் அவங்க சாட்சி அகர்வாலை பற்றி, அவ ஒரு பணக்காரி, ரொம்ப திமிரா இருப்பாள், அவங்க வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் பர்த்டே. ஸோ இப்படி ஒரு பஞ்சாயத்து இப்படி இது கலகலப்பாக பயங்கரமாக கொண்டு போயிருப்பாங்க. இறுதியில் நான்கு ஜோடிகளும் சமரசமாகி பிரிஞ்சார்களா, சமரசமாகி ஜோடி ஜோடியாக பிரிஞ்சார்களா, சண்டை போட்டு ஜோடிகள் பிரிந்தனரா அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். இதை வந்து வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிறாரு இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிற சக்திவேல். இவர் ஏற்கனவே கந்தக்கோட்டை, ஈகோ இப்படிப்பட்ட படங்கள்லாம் வித்தியாசமான கதையம்சத்தோட, கந்தக்கோட்டை உங்களுக்கு தெரியும், நகுல் நடித்து வந்த படம், அதே மாதிரி தான் ஈகோவும் எடுத்தவர் தான். இந்த படத்தை ரொம்பவே வித்தியாசமாக இயக்கியிருக்கிறாரு. எப்படி இது ஏதோ ஹாலிவுட் படம்னு சில நண்பர்கள் எனக்கு பத்திரிகையாளர் காட்சி முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஹாலிவுட் படமாக இருந்தால் இந்நேரம் நம்ம ஊரில் எக்கச்சக்க பேர் இதே கதையை பண்ணியிருப்பாங்களே, இவர் ஏதோ வித்தியாசமாக யோசிச்சிருக்காரு அப்படின்னு பட்டது. உண்மையாகவே வித்தியாசமாக இருந்தது. ஒருவேளை இந்த மாதிரி கதையை எங்கேயாவது நண்பர்கள் பார்த்துருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒளிப்பதிவு பிரசாந்த் டிஎஃப் டக்கு டிஎஃப் டக்கு படித்தவர். அவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்த வந்தால் அதுக்கு ஒரு வேல்யூ இல்லைங்களா? அப்படி ஒரு ஒளிப்பதிவாளர் தான் பிரசாந்த். அது ஃப்ரேமில் தெரியுது. அதுவும் ஒரே அறைக்குள்ளார ஒரே டைனிங் டேபிளுக்குள்ளார முக்காலும் முழுசுமான படப்பிடிப்பை நடத்தி பிடிக்கிறதுங்கிறது இயக்குனரை விட ஒளிப்பதிவாளருக்கு சவாலான விஷயம். அதை பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு பிரசாந்த். இசை வசந்த் இசைப்பட்டு உண்மையாகவே பாராட்டணும். படத்தில் ஒரு பாட்டுலாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி இந்த படத்துக்கு தினேஷ் மோகனோட கலை இயக்கம், அதாவது ஆர்ட் டைரக்ஷன் அருமையாக இருக்குது. ஒரு அறை, அதுக்கு செட் ப்ராப்பர்ட்டிலாம் வைக்கணும்ல, அது வந்து செட்டப் பண்ண அறை மாதிரி தெரியல, இயல்பான ஒரு வீடு மாதிரி, ஒரு வசதியானவங்க வீடு. இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாக்ஷி அகர்வால் வந்து வசதியான வீட்டுக்கு வாழ்க்கப்பட்ட பெண் அவங்களது பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹரிஹரனோட பாடல் வரிகளாகட்டும், இந்த படத்தை வந்து உண்மையாகவே நம்பிக்கையோட, அதுவும் இயக்குனர் சக்திவேல் மேலே நம்பிக்கை வச்சு தயாரித்த ஜெகன் நாராயணன் அவரையும் பாராட்டணும். விவேக் பிரசன்னா, டேனியல் டேனியல் அனிப்போ, பிரவீன் ராஜா பிரவீன் ராஜா தான் அந்த சாக்ஷி அவர்களுக்கு ஜோடி. அர்ஜுனன், ஸ்வயம் சித்தா அவங்க தான் வந்து விவேக் பிரசன்னாவுக்கு ஜோடி. சஹானா, ஜமுனா, இவங்க எல்லோருமே, ஜமுனா தான் வந்து நம்ம ஆனி டேனியல் ஆனி பாப்புக்கு வந்து ஜோடியா, அதாவது கல்யாணமாகாத ஜோடி அவங்க தான். அவங்க கல்யாணத்தையே பிரித்து வைக்கிற லெவலில் விவேக் பிரசன்னா சில மேட்டரை பண்ணுவார் இந்த ஃபோன் மேட்டரில். அதெல்லாம் வந்து த தகர்த்து எல்லா ஜோடியுமே இனிமையாக இனிதே அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்களா, அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சண்டை போட்டு போனாங்களாங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். இதை வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாங்க. இதற்காகவே ரிங் ரிங் படத்தை வந்து பார்க்கலாம், ரசிக்கலாம். ரிங்கு மாற்றிக்கிட்ட பிறகு ரிங் ரிங் சவுண்டு வந்தால் அதை உங்கள் ஃபோனில் ரிங் ரிங் வந்தால் drink drink ring ring sound வந்தால் நீங்கள் எடுங்க, உங்கள் மனைவியோ மகளையோ மகனையோ எடுக்க விடாதீங்கிறத ரொம்ப அழகாக சொன்னதில்லை. இல்லை அது மாதிரி இந்த மாதிரி ஃபோனை வந்து பொது இடத்துல வச்சு எல்லாரும் கேட்குற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. எந்த நேரத்தில் எந்த குண்டு ஃபோன் மூலம் வருங்கிறது தெரியாது, அது உங்கள் வாழ்க்கைக்கே பிரச்சனையாகுங்கிற ஒரு போதனையும் வச்சு, இன்னொரு பக்கம் ஒவ்வொருத்துக்குள்ளாரையும் ஒரு ரகசியம் இருக்கும். அந்த ரகசியத்தை தெரிஞ்சிக்க முற்பட்டால் அது அவங்களுக்கு அவமானமாக இருக்குதோ இல்லையோ, நம்ம எல்லாருக்கும் அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கறதுக்கே சங்கடமாக இருக்குங்கிறத ரொம்ப அழகாக சொன்னதில் ரிங் ரிங் ட்ரிங் ட்ரிங்னு இன்னமும் என் நெஞ்சத்துக்குள்ளார ஒழிச்சிக்கிட்டு இருக்குது. படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளாரையும் ஒழிக்கும். சில சீன்கள் கொஞ்சம் திராபையாக இருந்தாலும் ரிங் ரிங் ட்ரிங் ட்ரிங் அப்படின்னு உடனடியாக அந்த படத்துக்கு புக் my ஷோவில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.